வணக்கம். அம்பாள் ராசராஜரி ஆலயம், நேரு நகர், தஞ்சாவூர் அஞ்சு. ராஜினிஸ் WEB NEWS, அதாவது உலக லெவலில் உள்ள ஒரு சேனல், யூடியூப் சேனல். இதில் ஏற்கனவே வந்து ரெண்டு தடவை அம்பாளை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அம்பாளை பற்றி மக்கள் இங்கே நடந்த ஜாதகம் வச்சா நல்லது, எந்த அளவுக்கு கல்யாணங்கள் தடைப்பட்ட கல்யாணம் போக்குவரத்து நடக்குதுங்கிறத ரெண்டு பதிவாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஜாதக ரீதியாக சில நட்சத்திரங்கள், அதாவது மூல நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், விசாகம், கேட்டை, இதில் சில இதில் சொல்லி சாதகத்தில் தவிர்க்கிறாங்க. அதுக்காக வந்து இப்போ நம்ம வந்து ஆஸ்தான சோதிடர் கேவிஎஸ் செல்வராஜ், அவர் புதுக்கோட்டை, அவருடைய பிரதர் வந்திருக்காங்க. நமக்கு ஏற்படுற சங்கடங்கள், சந்தேகங்களை அவங்கள்ட்ட ஒரு கேள்வியாக வைக்கிறோம். இதை நிறைய பொதுமக்களுக்கு பயனடைவாங்க. ஆயிலி நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு ஒரு இது சொல்கிறாங்களே சோர ரீதியாக, அதுக்கான விளக்கம்.
ஆயிலிய நட்சத்திரம் அப்படின்னா ஆயிலிய நட்சத்திரம் எல்லா பாதமும் கிடையாதுங்க. ஒன்னாம் பாதம் மட்டும்தான் ஆயிலிய நட்சத்திரம் மாமியாரை பாதிக்குங்கிற கணக்கு. ஆயிலிய நட்சத்திரம் அப்படின்னாவே உங்களுக்கு புதன் சாரம், கேது சாரம், சுக்கிரசாரம், சூரிய சாரம், சந்திரசாரத்துல வரும்போது சந்திரசாரத்துக்கு ஆண்களாக இருந்தால் சந்திரசாரத்திலையும் பெண்களாக இருந்தால் சூரிய சாரத்திலையும் அந்த பாதம் வரும்போது மாமியாருக்கு உண்டான செயலை உடலினுடைய பாதத்தை முடக்க பார்க்கும்.
சந்திரன் வந்து அம்மா, சந்திரன் வந்து அம்மா அப்படின்னா ஒரு தாய், அந்த திசை வரையில ரெண்டு தாய், அந்த மாதிரி ஒரு
சந்திரனுடைய அதாவது ஆயிலிய நட்சத்திரம் புதன் சாரத்துல தொடங்குதுங்க. கேது சார திசையும் சுக்கரதாஸ் சுக்கரசார திசையும் கணக்காயிடுதுங்க. சூரிய திசையிலையும் சந்திர திசையிலையும் தான் மாமியாரை பாதிக்கக்கூடிய திறன், இடையில பாதிக்கக்கூடிய திறன் அல்ல. அதுவும் ஆயிலிய முதல் பாதம் மட்டும்தான் பாதிப்பை பெரும்பகுதியாக ஏற்படுத்தும். மீதி இருக்கக்கூடிய பாதங்கள் பெ பெரும் பாதிப்பை உருவாக்காது. இதுவும் அவரவருடைய ஜனத ஜனன ஜாதகப்படி அந்த மனைவியினுடைய த கணவனுடைய தாயாருடைய சாரத்தும் மனைவிக்குண்டான அதாவது கணவனுக்கு உண்டான மனைவியினுடைய தாயார் ஜாதக அடிப்படையிலும் வலிமையான நிலையில் இருந்தாலும் பாதிக்காம தற்காக்க முடியும்.
மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்றாங்க.
மூல நட்சத்திரம் சூரிய திசை ஸ்டார்ட் ஆனா மாமனார் இரண்டு சூரியன் உதிக்கக்கூடிய நிலை இல்லை. அப்ப பெண்ணோட தந்தையாரும் சூரியனா இருக்கிறாங்க, பையனுடைய தந்தையாரும் சூரியனா அமையிறாங்க. அப்ப ரெண்டு சூரியன் உதிக்க முடியாதுங்கிற நிலையில இருக்கிறதுனால ஒருத்தருக்கு உண்டான பாதிப்பு ஏற்படுத்தும். அதுவும் சூரிய திசை புதன் புத்தி வரும்போது ஏற்பட ஆரம்பிக்கும்.
விசாக நட்சத்திரம் மைத்துனருக்கு ஆகுது.
விசாக நட்சத்திரம் மைத்துனர், ஏன்னா மாமன் சார மைத்துனருங்கும் போது பாதிக்கக்கூடிய நிலை உண்டு. ஏன்னா புதனுடைய பாதிக்க குருவுக்கு புதன் பகைங்கிற சாரத்துல மைத்துனரை பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
மகரக்கேது கடகராகு தோசை இல்லைன்னு சொல்றாங்களே,
தோஷம் இல்லைன்னு சொல்லிட முடியாதுங்க, வலிமை அதிகம் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். தோஷம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப அம்பாள் தான் ராகுவாவே இருக்காங்கன்னு கணக்கு வச்சுக்கிங்களேன், அவங்கள மிஞ்ச சக்தி கிடையாது. ஏன்னா சந்திரன் மனோ கிரக ஆதிபத்தியா கடகத்துல சந்திரன் தான், தாய்க்கு மிஞ்ச சக்தி கிடையாது அப்படிங்கிற நிலை கடகராக அந்த இடத்துல வீரியக்காரனான ராகு அமரும் போது இன்னும் வலிமை அதிகமாகும் மொழியே கூடும் மொழி அதனுடைய செயல் மாறாது. இருந்தாலும் தாய் மனம் அதுல இருக்கிறதுனால நம்ம எந்த விதத்திலும் பாதிப்பை அதிகமாக ஏற்படுத்தாது.
கிரக தோஷங்கள், அதாவது ராகு தோஷம்,
மகர கேது அப்படிங்கிறது தூம கேது. ஏன்னா மகரம் சனிக்கு ஆதிபத்தியமா ஆயிராங்க. அதுல கேதுன்னு ஞானக்காரனும் நீதிக்காரனும் உட்காரும் போது மெய்ஞான உணர்வு ஏற்படும். அப்ப உங்களுக்கு நீதியினுடைய அமைப்பு இருக்கும்போதே உள்ளுணர்வு இது தப்பா தவறில்லையாங்கிற ஞானத்தை உணர்த்தக்கூடிய சிந்தனை வரும். அதனால் கடகராகு மகர கேது தற்காக்கும் நிலையை அதை அதிகப்படுத்தும்.
அந்த ஒன்று ஏழு ரெண்டு எட்டு ராகு தோஷம்
ஒன்று ஏழு ராகு கேது அப்படிங்கிறது ஒன்னாம் இட ஜென்ம லக்னமாகவோ ஜென்ம ராசியாவோ இருந்தாலோ ஏழாம் இட கூட்டு ஸ்தானம் மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானங்கிற நிலை அமைகிறதுனால அந்த ஒன்று ஏழு ராகு கேது அமைகிறது. எப்பயுமே திருமணம் அப்படிங்கிற போது ஒன் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமாக இருக்கணுங்கிற அமைப்பு எப்பயுமே உண்டு சாஸ்திரப்படி. அதுல ஏழாம் இடத்துல ராகு ராகுவோ கேதுவோ அமைஞ்சாலோ எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ அமைஞ்சாலோ ஏழாம் இடம் கூட்டு ஸ்தானம் மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானங்கிற அமைப்பு, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் ஐஸ்வர்ய ஸ்தானங்கிற அமைப்பு. இதுல ரெண்டுல எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அதை ஏழு இணை சரி கட்டுறதுக்கு உண்டான நிலை அதுல இருக்கக்கூடாது. அதனாலதான் ஏழு எட்டு சுத்தமா இருக்கணுங்கிற நிலை ஏற்படுத்து.
இல்லை, அப்படி இருக்கும் பட்சத்துல அதுக்கான வந்து கிரக சேர்க்கை எப்படி சேர்த்த சாதம்?
அந்த கிரக சேர்க்கை அந்த ஏழாம் இடத்துக்கு கிரக பெரும்பாலும் ஏழு எட்டு சுத்தமா இருக்கணுங்க. இல்லைன்னா அந்த ராகுவையோ கேதுவையோ சுபக்கிரகங்களான குருவும் சந்திரனும் அந்த ராகு கேதுவை பார்க்கணும். சுக்கிர சந்திரனும் அந்த ராகு கேதுவை பார்க்கும்போது அதனுடைய தோஷ நிலை குறையக்கூடிய வாய்ப்பு. அதாவது குரு சந்திரனும் சேர்ந்து ராகுவையும் கேதுவையும் பார்த்தாலோ அல்லது சுக்கிர சந்திரன் சேர்ந்து ராகுவையோ கேதுவையோ பார்த்தாலோ அதனுடைய வலிமை பலன் குறையும், தாக்கங்கள் குறையும்.
சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை இருந்துச்சுன்னா
சூரிய செவ்வாய் மங்களாதிபத்தியம், அதாவது சூரியன் அக்னி சுரூபத்துக்கும் செவ்வாய் மங்களசாரத்துக்கும் இருக்கிறனால சூரிய செவ்வாய் சேர்ந்துச்சுனாவே மாங்கல்ய பலம் கம்மி அப்படிங்கிற நிலை அதுல வந்துடுதுங்க. அதனால நம்ம சூரிய செவ்வாய்க்கு தகுந்த மாதிரி கிரகச்சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் பொருத்தம் பதினொன்றுக்கு பதினொன்று இருந்தாலும் கூட திசையும் நல்லா இருந்தாலும் கூட அந்த சூரிய செவ்வாய்க்கு தகுந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் மங்களத்துக்கு உண்டான அதில் இணைக்க முடியும். இல்லைன்னா புத்திரன் ஜெனிக்கும் போதோ பிறக்கும் போதோ பிரிவினை உண்டாக்க கம்பல்சரி இயற்கை அதுக்குண்டான வேலை செய்யும். அப்ப அந்த குரு செவ்வாய் சேர்க்கைக்கு குரு சூரிய சேர்க்கையோ அல்லது செவ்வாய் குரு சேர்க்கையோ குருமங்கலத்திலேயோ சூரிய குரு கோடி பிரகாசத்திலேயோ ஒரு கிரகங்கள் அமைஞ்சா மட்டும்தான் இணைக்க முடியும். மற்ற எந்த விதத்திலையும் அந்த ஜாதகத்தை இணைக்க முடியாது.
சந்திரன் செவ்வாய்
சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது பூமி செல்வத்தை ஒரு பக்கம் கொடுக்கும், மங்களசாரத்துல ஒரு விதத்துல அமைப்பும். அதாவது அதனுடைய பாதிப்பு எப்ப அப்படின்னா நாற்பது வயசு வரும்போது அந்த சந்திரமங்கல யோகம் வேலை செய்யக்கூடிய நிலை. பூமி செல்வம் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு உடல் பாதிப்பு அதிகமாகிட்டே இருக்கும். மாங்கல்யத்தினுடைய அமைப்பு கொஞ்சம் விருப்ப வெறுப்பை தோற்ற ஆரம்பிக்கும்.
அம்பாள் வழிபாடு முறைகளில் இப்போ நம்ம வந்து ஜாதகம் வைக்கிறோம். வெறும் ஜாதகத்தை வச்சு தான் இப்போ நம்ம இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் இருபத்தேழு எண்ணிக்கை வர்றது மாதிரி இரநூத்தி எழுபது ரூபா பணம் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. அதோட விரலி மஞ்சள்,
விரலி மஞ்சள், வெத்தலை பாக்கு விரலி மஞ்சள்.
வெத்தலை பாக்கு இதை வச்சு அம்பாள்கிட்ட வைக்கணும்.
ஆமாங்க.
வச்சு வீட்டில் வைக்கிறது வந்து வடமேற்கு மூலையில்.
ம் அம்பாள் ஜாதகத்தை பண்ணி முடிச்சு வீட்டுக்கு போகணுன்னா அவங்க அந்த பெண்ணு பெண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ எதுக்கு வேண்டி வைக்கிறாங்களோ அந்த பெண்ணோ அல்லது அந்த பையனோ வடகிழ வடமேற்கு மூலையில எந்த ரூம் இருந்தாலும், வீட்டில் ஒரே ஹாலாக இருந்தாலும் சரி, தனியாக ரூம் இருந்தாலும் சரி, அந்த வடமேற்கு மூலையை கணக்கெடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வடமேற்கு மூலையில கிழக்கு பார்த்து தலையை வச்சு சிரசை வச்சு நம்ம படுத்து உறங்கும் போதே அந்த அம்பாள் அவங்க நினைச்ச கனவை உறுதிப்படுத்துறதுக்குண்டான சந்தர்ப்பத்தை அதை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏற்கனவே இப்போ நாங்கள் வந்து ராஜு WEB NEWS மூலியமாக ரெண்டு பதிவு போட்டு உலக லெவலில் போய் ஓரளவுக்கு மக்கள் வந்து இப்போ மயிலாடுதுறை, பட்டுக்கோட்டை, இன்னும் சொல்லப்போனால் சிங்கப்பூர், இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா வந்து என்கொயரி இங்கே கொண்டாந்து வச்சாங்க, ஜாதகம் வச்சாங்க. வச்சு நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் மயிலாடுதுறையில் வெற்றிச்செல்வன் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க உறவினர்களில் ஆறு ஏழு பேருக்கு ஜாதகம் வச்சு நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க ஃபேமிலியில் இங்கே ஒரு கல்யாணம் நடந்துச்சு தஞ்சாவூரில். சென்னையிலேருந்துலாம் வந்திருந்தாங்க. எல்லாரையுமே அழைச்சிட்டு கோயிலுக்கு வந்து வரேன்ட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அம்பாள்கிட்ட அந்த பவர் இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும். அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் சோதர ரீதியாக சில இது எப்படி எப்படி பண்ணுறது பரிகாரங்களை, ஏன்னா எங்களை தெரிஞ்சதை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்காகத்தான் இப்போ நான் உங்கள்கிட்ட இதெல்லாம் கேட்குறோம்.
மங்களத்துக்கு அப்படிங்கும்போது ஏன்னா நம்ம வந்து ஜாதகத்தை திருப்பாதம் சமர்ப்பிச்சாவே அதனுடைய பவர் வந்துடுதுங்க. ஆனால் மங்களத்தோட சமர்ப்பிக்கிறது விரலி வெத்தலை பாக்கு, விரலி மஞ்சள், இதுக்கு மேலே ஒன்பதுங்கிற இலக்கம் வர மாதிரி காணிக்கை. ஏன் அந்த இருபத்தி ஏழு இரநூத்தி எழுபது ரெண்டாயிரத்தி எழுநூறு காணிக்கை நம்ம கேட்குறோம்னா அந்த ரெண்டு ஏழு தான் வலிமை. ஒன்பதுங்கிற இலக்கத்தை மங்களத்தை நமக்கு வந்து திருப்பி தரக்கூடிய நிலையை உருவாக்குது. ஏன்னா சர்வசக்தி ஆயிடுறாங்க. ரெண்டுங்கிறது சந்திரனுக்கு அதிபதி, அப்போ தாய்க்கு சமமான நிலையை உருவாக்குறாங்க. ஏழுங்கிறது குலதெய்வத்தினுடைய காணிக்கையாகவும் முதியோர்கள் பாவதோஷத்தை விளக்கக்கூடிய காணிக்கையாகவும் அதுல வந்து நிற்கிது. அப்ப முன்னோர்கள் சாபம் இருந்தாலும் அதுல விலகும், குலதெய்வ சாபம் இருந்தாலும் அதுல விலகும். சந்திரனுடைய ஆதிக்கம் தாயினுடைய வேண்டுதலையும் அதை நிறைவேற்றும். அப்போ ஒன்பதுங்கிற இலக்கம் சொல்லக்கூடிய மங்களத்துக்கு உண்டான செயல் மங்களம் தனி அதனோட அமைப்பு தெய்வானுகூலத்தின் மூலயமா இயற்கையாகவே அந்த சக்தி உருவாகிவிடும்.
சந்தோஷம். இப்போ அப்படியே இதுன்னுட்டு
ஏன் இப்போ திருமணம் ஆகாத நிறைய ஆண்கள் பெண்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க இந்த சமூகத்துல இப்ப இருக்க ஜென்ரேஷன். இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான இது பண்ணலாம்?
என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க புரியல.
ஜோதி ஜோதிடம் மூலியமா தீர்வு இருக்கா? இதுல ஏதாவது பரிகாரம்?
இப்போ வயசு கடந்து நான் சொல்றேன் கேட்குறேன்.
வயதை கடந்து.
வயசு கடந்து முப்பத்தாறு, முப்பத்தேழு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு வயசெல்லாம் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. அது தெய்வத்தின் ரீதியாக எப்படி வந்து முறையிட்டு அதை பயன்படுறது அப்படிங்கிற மாதிரி.
அது நம்ம வந்து முதல்ல குலதெய்வ வழிபாடை நம்ம முதல்ல அவங்களுடைய அந்த வயது ஏ வயது கடந்து விட்டா, அந்த மங்களத்துக்குண்டான வயதை கடந்துட்டால குலதெய்வத்தை முதல்ல சரணடையணுங்க.
இப்போ முப்பது, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு வரைக்கும்லாம் வந்து இப்போ கல்யாணங்கள் நடக்கிறது இல்லை. அவங்க வந்து தெய்வத்திட்ட முறையிட்டா, இந்த ராசராசிட்ட வந்து முறையிட்டா அவங்க கல்யாணம் விரைவில் நடக்குமா?
நடக்குங்க. எப்படி நடக்கும் அப்படின்னாவே அந்த முப்பத்தஞ்சு வயசு முப்பது முப்பத்தஞ்சு வயசு கடந்துட்டாவே அது அவங்க முன்னோர்கள் செய்த செயல்பாடோ குலதெய்வத்தினுடைய சாபத்தினுடைய செயல்பாடோ ஏதாவது ஒரு தடையை அதை ஏற்படுத்தி அவங்கள தடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த தடையை நீக்கிறதுக்கு முதல்ல நாம வந்து குலதெய்வத்தினுடைய தெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ அவங்களுக்கு என்ன இருக்கோ அந்த இதுக்கு அதிகால பிரம்ம முகூர்த்தத்துல போய் நெய் தீபத்தை ஏற்றி வெத்தலை பாக்க வச்சு மங்கள காணிக்கையை செலுத்திட்டு எனக்கு இந்த செயலை முறைப்படி நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிட்டு வந்துட்டு அடுத்து வந்து அவங்க குலதெய்வத்துக்கு உண்டான இஷ்ட தெய்வத்துக்கும் போய் விருப்பப்பட்டு தெய்வத்தை ஏற்றிட்டு வந்து அமைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ராஜராஜேஸ்வரிட்ட வந்து முறையிட்டாங்கன்னா என்ன நடக்குமோ நடக்கும்,
என்ன நடக்குமா? திருமணம் நடக்கணும்.
மங்களம் நடக்கும். என்ன காரியம் கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த கோரிக்கை கம்பல்சரி நிறைவேறுங்க.
ஐயா, இந்த ராஜராஜேஸ்வரியை பார்க்க எத்தனை பேர் வர்றாங்க ஒரு நாளைக்கு? ரொம்ப தூரத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் எத்தனை பேர்?
வெளியிலேருந்து வர்றவங்க வந்து நிறைய வந்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அந்த வீடியோ போட்ட பஸ்ஸில் வந்துகிட்டு இருந்தாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு அந்த அந்த நிறைவேறின பிறகு, அதாவது அவங்க வைக்கிற கோரிக்கை நிறைவேறின பிறகு, ஏன்னா தூரத்தில் இருக்காங்கல்ல, அதனால அதிகமான இது இல்லை. இப்போ நாங்கள் வந்து நிகழ்வு பெரிய க இது ஃபங்க்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒம்பது அம்பாளுக்கு உள்ள நவாச்சரி கோமம் வருஷ வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி வந்து நவராத்திரியாக பண்ணல, நாங்கள் தசாவதாரமாக பதினோரு நாள் பண்ணுறோம். அப்போல்லாம் வந்து மக்கள் வந்து கூட்டம் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு அன்னதானம் போக்குவரத்து, பங்குனி உத்துறதுக்கு, இது மாதிரி விசேஷ நாட்களில் அதிகமான கூட்டம் வருவாங்க. சாதாரண நாளில் நார்மலாக ரெண்டு ஒருத்தவங்க வருவாங்க, அவ்வளோதான். ஜாதகம் வைக்கிறேன்னு முன்கூட்டியே ஃபோன் பண்ணிட்டு சென்னை இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வர்றவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வருவாங்க.
ஐயா, இந்த கோயில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு?
தஞ்சாவூர் புது புதிய தஞ்சாவூர் புதிய பஸ் நிலையம் பக்கத்தில் ஆர்ஆர் நகர், ஆர்ஆர் நகருக்கு அருகில் நேரு நகர்னு சொல்லிட்டு நேரு நகரில் அமை அமை அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம்.
தெளிவா சொல்லுங்க.
இப்போ சென்னையிலேருந்து வரணும்னா எப்படி வரணும்?
சென்னையிலேருந்து வரோம்னா ஒன்று திருச்சி ரூட்டு பஸ் இப்படி வரலாம். புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா பக்கத்துல கோயில். இப்படி க கும்பகோணம் இந்த மாதிரி வடக்க வடலூர் இந்த இல்லை விழுப்புரம் இப்படி உள்ளே வந்து வந்தாங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து புது பஸ் ஸ்டாண்டு வரணும். வந்து ஆறானாறு bus stop, ஆறானாறு bus stop வந்துட்டாவே கோயில் பக்கத்தில் தான்.
ஐயா, இந்த ராஜராஜேஸ்வரி அம்மனை பொறுத்த வரைக்கும் திருப்பணி வேலைகள்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? இந்த கோயிலோட அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போயிட்டு இருக்கீங்க?
இப்போ கோவில் கட்டி பதினோராவது பன்னெண்டாவது வருஷம் முடிஞ்சிச்சு. பத பதிமூணாவது வருஷம் பதிமூணாவது வருஷம்னா மறு கும்பாபிஷேகம் நம்ம பண்ணணும். அதுக்காக இப்போ நாங்கள் வந்து திருப்பணி கமிட்டி போன வாரம் தான் போட்டிருக்கோம். இது அது எல்லாமே வெளி மக்கள் வர்றதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்ட் ரூம்லாம் இல்லை, அதெல்லாம் இதில் சேர்த்து பண்ண வேண்டியிருக்கு. கும்பாபிஷேகம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துல தொடர்ந்து பண்ணிட முடியுமாங்கிறது தெரியல. எந்த அளவுக்கு நிதிகள் சேருதோ அதை வச்சு தான் நம்ம அடுத்த இதை பண்ண வேண்டியிருக்கு. அதனால வந்து அவங்கவுங்க அந்த ஏற்கனவே அம்பாளுடைய பக்தர்கள் வந்து போனவங்க அவங்கெல்லாம் வந்து மனசு வச்சு ஏதாவது பொருட்களாவோ பணமாவோ செஞ்சாங்கன்னா சீக்கிரம் பெரிய லெவலில் இன்னும், ஏன்னா இங்கே ஒரு மண்டபம், திருமண மண்டபம் அதெல்லாம் கட்டணும்னு ஒரு இது இருக்குது. எல்லாரும் கோரிக்கை இருக்குது, திருமணங்களும் இங்கே நடக்குது.
ஆமாம்.
அதை நிறைவேற்றுறதுக்கான இடம் இடம் பெரிய லெவலில் இருக்கு.
நடக்காம போன திருமணம்னு ஏதாவது இருக்கா அம்மன் பாதத்துல வச்சு?
நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் இல்லை. யாராவது வந்து சொல்லியிருந்தா அவன் தெரியும். ஆனால் நடக்குது, நடந்துருச்சு அப்படிங்கிற தகவல் தான். இதை விட ஒருத்தர் சிதம்பரத்துலேருந்து சமீப காலத்தில் அம்பாளுடைய போட்டோ வேணும்ன்ட்டு வந்தாங்க. ஏற்கனவே வந்துட்டு இங்கே வந்துட்டு போன பிறகு ஏதோ அவங்களுக்கு வந்த விஷயங்கள் உடனே நடந்துட்டு, எங்கே போனாலும் நான் அம்பாள் போட்டோ வச்சுட்டு தான் வெளில போவேன், மஞ்சள் போட்டு அதை அழுக்காயிட்டு வேற புதுசாக வேணும்ன்ட்டு வந்தாங்க. வந்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு போனாங்க. இப்போ ஒருத்தர் லேண்டு விற்க முடியாம இங்க ஒரு பெரிய ஆட்களை கொண்டு வந்து வச்சாங்க. பதினேழு பேருக்கு ஏற்ற கையெழுத்து போட வேண்டிய விஷயம். ஒரு ஆள் கோர்ட்டுக்கு போற மாதிரி இருந்துச்சு. அது கூட இப்போ ஆறு மாசத்துல சக்சஸாக முடிச்சு கொடுத்தது. அதனால எந்த வேண்டுதல் வச்சு எப்படி வந்தாலும் அம்பாள்கிட்ட வந்து வந்தவங்களுக்கு நல்லது நடக்குது. மிஞ்சி போனால் மூணு மாசம் இல்லை ஆறு மாசம் அப்படி நடக்குது.
பூர்வீக சொத்து பிரச்சனையும் தீர்தாங்களே இங்க வந்தா.
அம்பாள்கிட்ட வைக்கிற கோரிக்கையை பொறுத்த இதுல என்ன விஷயம்னா, அந்த அம்பாளை பொறுத்தவரை ராசராசியை பொறுத்தவரை சத்த கன்னிகள் இருக்காங்க இல்லையா, அந்த சத்த கன்னிகள் வந்து வாராகி அம்மன், பிரம்மி, இந்திராணி, இது மாதிரி அம்மா அம்பாள் எல்லாமே அம்பாளுடைய போர்ப்படை தளபதிகள்.
இந்திராணி, சாமுண்டி.
அந்த அவங்கள அவங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் அம்பாள்கிட்ட விட்டுற மாட்டாங்க. ஏன்னா இவங்க எப்போதுமே தியானத்துல இருப்பாங்க. வர்ற பக்தர்கள் வந்து ஏன்னா சிவனுடைய மடியில ஏறி அட்டக்கால் காலை போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. சுத்தி பிரம்மா விஷ்ணு அத்தனை பேரும் தியானத்துல உட்காந்துருப்பாங்க, முருகர் விநாயகர் எல்லாமே. அப்படிங்கையில அம்மா வந்து தியானத்துல இருந்துட்டு முழிச்சு பார்க்கல யாரு இங்க அழுதுகிட்டே நிற்கிறாங்களோ அவங்க யாருன்னு கேட்கிறப்போ இந்த இந்திராணி மற்ற இன்னொரு தெய்வம் போய் அம்மா எல்லாம் சொல்லிட்டோமா வச்சுட்டோமான்னு பாதியிலே பூசை நடந்துருக்கலே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆனா வராகியம்மனும் சேமலாவும் இல்லைம்மா அவங்கள பார்க்கறதுக்காக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லையில, அதாவது பூசையில பாதியில எந்திரிச்சு போறவங்க எதுக்கும் அவ்வளவு சீக்கிரம் நான் அதாவது அதோடைய வரலாறை வச்சு நான் சொல்றேன். அதோட ராசராஜர்களை வந்து இப்போ முழு பூசையும் கலந்துக்கணும். தீபம் காட்டிக்கிட்டு கையிலையோ பாதியிலையோ அவசர வேலை நான் சாமி கும்பிட முடியல கதவை சாத்தி இருந்துச்சு அப்படின்னு போறவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கண்ணீர் வடிச்சு நிற்கிறவங்களுக்கு அது உடனே நடக்குது. நான் வந்து நானே நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருக்கேன். அதில்
இப்போ தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் எத்தனை மக்களுக்கு இப்போ இந்த ராஜராஜேஸ்வரி போய் சேர்ந்திருக்காங்க?
டவுனுக்குள்ள ஓரளவுக்கு எல்லாமே ப பரவிருச்சு. பரவிருச்சுன்னா ஒரு விஷயம், ஒரு இப்போ மெடிக்கல் காலேஜ் ஏரியா இருக்கு, ஒரு பொண்ணுக்கு ஒன்று கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க ரெண்டு பேர் அனுப்புறாங்க. அப்படியே சொல்லி சொல்லி ஒரு பக்கம் வீடியோ விளம்பரம் ஆனதும் மறுபக்கம் மக்களுடைய இதுவே இதாயிட்டு பெரிய லெவலில் அது இது இருக்கு. அதாவது ஒரு இடத்துல சங்கடப்பட்டு கல்யாணம் நடக்கல போலன்னு சொன்னா இங்கே ராசராஜர் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு
ஜாதகத்தை இப்ப எத்தனை வந்து வைக்கிறாங்க? அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல எந்த நாட்கள்ல எத்தனை வந்து வைக்கிறாங்க?
அவங்க அவங்க எல்லா நாள்லயும் கொண்டாந்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு சௌரியப்பட்ட நாள் வர்ற நாள் வைக்கிறாங்க. அந்த நேரம் ஐயர் வெளியில இருந்தாலும் வர சொன்னோம்னா அவரே வந்து செஞ்சு கொடுத்துருவாரு.
இப்போ ஜாதகத்தை எத்தனை வந்து வைக்கிறாங்க, அது வைக்கும் போது என்னென்ன கொண்டு வரணும்? ஜாதகம் மட்டும் இருந்தா போதுமா?
ஜாதகம் வந்து நம்ம சொல்றது இப்ப ஆன்மீக ரீதியா இப்ப சோதரர் குரு சொல்றது வந்து மஞ்சள், ஆஹ் வெத்தலை, விரலி மஞ்சள், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு இருபத்தேழு இரநூத்தி எழுபது ரூபா பணம் வச்சு, ஏன்னா ஒன்பது வர்ற மாதிரி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில அவங்க சாஸ்திர ரீதியாக சொல்றாங்க.
வெற்றிலை பாக்கு, விரலி மஞ்சள்,
ஆனா நாங்க வந்து சொன்னது என்னன்னா, குலதெய்வ வழிபாடு இங்க வந்துட்டோ இல்லை வராமலோ தெரியாம வந்துட்டாலோ குலதெய்வ கோயிலுக்கு போனீங்களா, முதியோர் வழிபாடு கிளியரா பண்றீங்களா, வாராகி அம்மன்ட்ட தரிசனம் பண்ணிட்டு இங்க வாங்க, உங்களுக்கு உடனே நடக்கும். அது மாதிரி தான் நிறைய நடந்திருக்கு. இருந்தாலும் சோதர ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அதுதான் ஐயாவுக்கு எடுத்து தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ஜாதகத்தை வச்சுட்டு போயிடுறாங்க, எத்தனை நாட்களுக்குள்ள நடக்கும்?
வச்சுட்டு போறதில்ல, வச்சுட்டு வாங்கிட்டு போவாங்க.
இல்ல எத்தனை மாதங்கள் ஆகும் கல்யாணம்?
ஒருத்தருக்கு பதினஞ்சு நாள்ல நடந்திருக்கு, ஒருத்தர் ஒரு சிலருக்கு மூணு மாசத்துல நடந்திருக்கு, ஒரு மாசத்துல ஒரு சிலருக்கு ஆறு மாசத்துல நடந்திருக்கு. அந்த கிரக அமைப்புகளை பொறுத்தானே ராகு எது தோஷங்கள்
இல்ல இப்ப ஜாதகத்தை வச்சுட்டு அடுத்த வாரமே கல்யாணம் ஆனவங்க எல்லாம் இருக்காங்களா?
அது மாதிரி அது பெரிய சக்சஸா ஒண்ணு ஆச்சு இல்லை. அதுதான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வீடியோ அதானே போட்டோம்.
அது என்ன அம்பாள்.
ஆ.
ஒரு பொண்ணு சோதரர் அது ஏற்கனவே போடிருக்கோம், மறுபடியும் வேணா சொல்லுவோம். ஆஹ் வக்கீல் அவங்க ஆளு வந்து ரொம்ப குண்டா இதா இருப்பாங்க. ஒரு இடத்துல ஜோ ஜோதிடம் பாக்குறாங்க, உனக்கு கல்யாணம் நடக்காது, மாற்றுமணம் இல்லை மறுமணம்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு பிறகு அந்த பொண்ணுக்கு வயசு முப்பத்தேழு வயசு. இங்க வந்து நாங்கள் லட்சார்ச்சனை வந்து கொரோனா டைம், அவங்க போய் காமாட்சி அம்மன் கோயிலில் தெற்கு வீதியில போய் கேட்குறாங்க. அங்கே உள்ள ஐயர்ஸ் வந்து இது மாதிரி திருமணங்கிறது ராசராஜர் கோயிலுக்கு தப்பா போகணும், அதுலேயும் லட்சார்ச்சனை அங்கே பண்ணீங்கன்னா நிச்சயம் உங்க கல்யாணம் நடக்கும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் நடந்த விஷயம்தான் ஒரு வாரத்திலே நடந்தது. அது பத
கல்யாணமே ஆவாதுன்னு சொன்னவங்களுக்குலாம் ஆயிருக்கா?
ஆ இருக்கு. அதான் கல்யாண சோதர ரீதியா உனக்கு மறுமணம் இல்லை மாற்று மணம் சொன்னவங்களுக்கு நடந்திருக்கு. அதுக்கு பிறகு இங்க பாத்தீங்கன்னா ஒரு நோயை சொல்லக்கூடாது, அந்த பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் நின்று வந்து அழைச்சு நின்று அவங்க இங்க வந்து ஜாதகம் வச்சு நிச்சயம் இங்க வச்சாங்க, அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. இன்னொரு பையனுக்கு லோக்கல்ல தான் அவங்க இப்போ கல்யாணம் நடந்து குழந்தையும் மறந்துடுச்சு. ஆனா வந்து சோதர ரீதியா வேற ஒரு மாற்று மணம் நடக்கும்னாங்க, அது மாதிரி நடந்தது. ஆனா கல் கோயில்ல தான் கல்யாணம் நடந்தது.
வேற என்ன மாதிரியான அற்புதங்கள்லாம் நடந்திருக்குங்க?
அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு. ஆஹ் அம்பாள்கிட்ட எதை நினைச்சு வைக்கிற
இல்ல, இவங்கள முதல் முறையா அம்பால தரிசிக்க வர்றவங்க எப்படி இவங்கள சோதிப்பாங்களா?
ஆஹ் சோதிக்கிறது உண்டு. அம்பாள்கிட்ட வந்து முதல்ல கண்ணீர் வடிச்சால் மட்டும் காரியத்தை உடனே சாதிக்கலாம். அம்பாள்கிட்ட நீங்க வந்து பிரார்த்தனை பண்றதை பொறுத்து இருக்கு. கண்ணீர் வடிக்கணும் அவங்கள்ட்ட. ஏன் அழுகுறாங்கன்னு அவங்க அங்க கேள்வி கேட்கணும். டைரக்டா வந்துட மாட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய பேருக்கு சா சாதனையாவே நடந்திருக்கு, நல்லதும் நடந்திருக்கு. தொழில் ரீதியா வர்றவங்க
இப்ப தொழில நஷ்டம் அடைஞ்சிருப்பாங்க, இப்ப அவங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணாங்க?
ஆஹ் பரிகார முறைகள் நாங்க சொல்லலாம். அம்பாள்கிட்ட வாங்க, ஜாதகத்தை வைங்க, அம்பாள்கிட்ட உங்க கோரிக்கையை வைங்க.
அது மங்களத்துக்கு தொழிலுக்காக
உம் அதை நீங்க சொல்லுங்க, அது என்ன பண்ணலாங்கிறத நீங்க சொல்லலாம்.
தொழில் ரீதியாக நம்ம வந்து ஒரு அதே வியாபாரம் அப்படிங்கிற நிலை ஒரு தனி, தொழிலுங்கிறது தனி, இண்டஸ்ட்ரியல் போட்டு இண்டஸ்ட்ரியல் மாதிரி தொழிலுங்கிறது தனி. வியாபார ரீதியாக நம்ம வியாபாரம் மந்தமாக இருக்குது அப்படிங்கிறத கணக்கு எடுத்துட்டிங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறரைக்குள்ள அம்பாள் சன்னதிக்கு வந்து நெய் தீபத்தை ஏற்றிட்டு என்ன கோரிக்கையோ அதை சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு மூணு முறை விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆறுலேருந்து அஞ் எட்டு மணிக்குள்ள அம்பாள் பிரகாரத்துக்கு வந்து நெய் தீபத்தை ஏற்றிட்டு என்ன நடக்கணுங்கிறத நீங்களே ஒரு கோரிக்கையை வச்சுட்டு, ஏன்னா அந்தந்த வியாபார ஸ்தலத்துல எது முக்கியம், பொருள் முக்கியமா பணம் முக்கியமா வியாபாரம் நடக்கிறது முக்கியமாங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் செயல்பாடு தெரியும். அந்த கோரிக்கையை அம்பாள்கிட்ட நிறைவேற்றிட்டு போனாங்கன்னாவே அடுத்த வாரத்துல இருந்தால் அந்த வியாபாரம் ஆட்டோமேட்டிக்காக தொடங்கும். ஆனால் வியாழக்கிழமை சாயந்தரம், வெள்ளிக்கிழமை அதிகாலை, இந்த ரெண்டு நாளும் முதல் நாள் கோரிக்கை சொல்கிறோம், அடுத்த நாள் கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு அவங்களுக்கு உண்டான செயல்பாடை ஏற்படுத்தினாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்பாள் பரிசீலனை
பிரிந்த உறவுகளை சேர்ப்பாங்களா இந்த அம்மா?
ஜனங்க
பரிகாரத்தை சொல்லுங்க. பிரிந்த உறவுகளை சேர்த்து
பிரிந்த உறவுகள் சேர்க்கலாங்க. பிரிந்த உறவு சேர்க்கணும். அது எந்த விதத்துல பிரிஞ்சிருக்கிறாங்க, ஒற்றுமை குறைவினால் பிரிஞ்சிருக்காங்களா, கிரக ஆதிக்கத்தினால் பிரிஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது, அல்லது நம்ம ஏதாவது எதிர்பாடு விலையினால எதிர்முகமான செயலில் பிரிஞ்சிருக்காங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி ஒற்றுமையினால் குறைந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக அம்பாள்கிட்ட வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நாலு டு ஆறு அந்த கணக்குக்கு கரெக்டாக ராகு முடிய ஒரு பத்து நிமிஷம் இருக்க ஆறு மணிக்கு முன்னாடி வந்து அம்பாள்கிட்ட வந்து இழுப்பனையில் தெய்வத்தை போட்டு வெள்ளருக்கு தாமரை நூல் வாழைத்தண்டு தெரிய போட்டு நாம் வந்து கிரக அமைப்புக்கு அந்த பிரிந்தவர் ஒற்றுமை சேரத்துக்கு ஒரு ஒன்பது முறை தீபத்தை ஏற்றினாவே எவ்வளவு மன வேற்றுமையான கருத்து இருந்தாலும் ஒற்றுமையாகக்கூடிய நிலைக்கு அதே அம்பாலே பரிசீலனை பண்ணக்கூடிய திறனை உருவாக்கும்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து தீராத நோய்கள் இருக்கும், கேன்சர் இருக்கும், கிட்னி ஸ்டோன் இருக்கும்.
அது அடுத்து
இப்போ இந்த மாதிரி பிரச்சனையோட வர்றவங்க சரி பண்ணி தராங்களா அந்த அம்மா?
சரி பண்ணி தருவாங்கங்க. அது அம்பாள்கிட்ட என்ன பண்ணணும், வியாழக்கிழமைக்கு நம்ம அம்பாள்கிட்ட வந்துடணுங்க. வந்து நம்ம அம்பாளுக்கு வந்து தைல காப்பு, சந்தனாதி தைலம் போடுறாலும் சாம்பிராணி தைலத்தை போட்டு தைல காப்பு பண்ணி அதுக்கு காலையில் தைல காப்பு போட்டுட்டு அம்பாளுக்கு நிறைவேற்றி விட்டு போயிட்டு வெத்தலை பாக்கு வச்சு என்ன உடலில் நோய் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு எட்டுங்கிற கணக்கை வச்சு காணிக்கையை வச்சு செலுத்திட்டு தைல காப்பை போட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் வந்து நிறகுடம் தண்ணி கிணத்துல இருந்தோ அல்லது போர்ல இருந்தோ நேரடியாக பிடிச்சி அம்பாளுக்கு அபிஷேகத்தை பண்ணிட்டு திருமஞ்சன அபிஷேகத்தை செஞ்சோம்னாவே நோய் எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் மூணு முறை செஞ்சாவே அதனுடைய தாக்கங்கள் டக்குன்னு விடுபடுறதை அவங்க கண்கூட பார்க்கலாம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோயிலுக்கு வந்தா என்ன நடக்கும்?
மனநிலை பாதிக்கப்படுறவங்க ஒன்று சந்திரகேதுனுடைய ஆதிக்கத்தினாலேயோ புதன் கேதுனுடைய ஆதிக்கத்தினாலேயோ சனிகேது அப்படிங்கிற ஆழ்ந்த சிந்தனையினாலேயோ ஏற்படக்கூடிய செயல், அல்லது முன்னோர்களால் ஏற்படக்கூடிய குலதெய்வ சாபம், சிவனுடைய சொத்தை கையாளக்கூடிய நிலை இது இருந்துச்சுன்னா அந்த சாபத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை உருவாகுங்க. அதை நிவர்த்தி பண்ணணும்னா அம்பாள்கிட்ட நாம குறைஞ்சது நாற்பத்தெட்டு நாளைக்கு மன்றாடணும். முதல்ல மன்றாடி தவ நிலைக்கு இல்லை, மன்றாடி சரணாகதி அடையணும். அப்போ நாம் வந்து நெடுஞ்சான் கிடையா உட்காரணும். பெண்களாக இருந்தால் மண்டி போட்டு கையேந்தி அவங்ககிட்ட யாச்சகம் பெறுற மாதிரி நம்ம கேட்கணும்.
நம்ம அம்பாள் ராசராஜேஸ்வரி ஆலயத்தில் வந்து உங்கள் கல்யாண தோஷங்கள் போக்குவரத்து அந்த மாதிரி உள்ளது ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மன ரீதியான கஷ்டங்கள் போக்குவரத்து, கல்யாண பண கஷ்டங்கள், தொழில்துறைகள், அம்பாளுடைய வழிபாடு எத்தனை மணிக்கு எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து இப்போ நம்ம சோதரர் குமாருங்கிறவர் சொல்லியிருப்பார். குமாருங்கிறவர் யார் அப்படின்னா கேவிஎஸ் செல்வராஜ்னு சொல்லிட்டு பெரிய சோதிடர், சாதாரண ஆள் இல்லை, பெரிய குரு, எங்களுக்கெல்லாம் குரு.
இது
அவங்க சோதிடர் ரீதியாக சொல்லி சிலருக்கு சில சம்பவங்கள் பெரிய லெவலெல்லாம் நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க யார், நம்ம சினிப்பில்ல உள்ளவங்கெல்லாம் நிறையா நேரடியாக நானும் கூட அவர் கூட போயிருக்கேன். வாகை சந்திரசேகரன் வீட்டுக்கு போயிருக்கேன், நிரோஷா வீட்டுக்கு போயிருக்கேன், அவங்க பேர் என்ன ச ராதிகா வீட்டுக்கு போயிருக்கேன். ராதிகா வீட்டுக்கு நான் போனதில்லை, ராதிகா கூட அவங்க போனில் எல்லாம் பேசியில் பக்கத்தில் இருந்திருக்கோம். அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தொடர்புகள் நிறையா அவருடைய இதை வச்சு தான் சாதகங்கள் பார்க்குறது போகிறெல்லாம். அந்த மாதிரி ஒரு குரு குருவுடைய தம்பி தான் வரும். காசியில் போய் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். பல ஏதாவது கோயில்களில் மாதிரி இருந்த கோயிலெல்லாம் அவரை வச்சு நாங்கள்லாம் போய் திருச்செந்தூரில் குரு பயிற்சி விழா கொண்டாடி இருக்கோம். இங்கே பக்கத்தில் நூற்றி எட்டு சிவாலயத்தில் போய் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கும்பாபிஷேகம் போக்குவரத்து அந்த குரு மூலியமாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதில் கோவில் பொங்கு சனீஸ்வரன் அந்த கோயிலை வந்து பிரபலமாக வேகமாக பெரிய லெவலில் கொண்டு வந்தது எங்கள் குரு செல்வராஜ் தான். அவங்க தான் சோதரர் தான், அவருடைய பிரதர் தான் அவர். அதனால் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களை சோதர ரீதியாக ஏற்படுற சங்கடங்களை அந்த ப நம்பரை நான் திருப்பி சொல்கிறேன். Nine three eight five four one five double eight ஒன்று இந்த நம்பரு குமார் சோதரோட நம்பரு. நீங்கள் எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி அவர்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. அம்பாள்கிட்ட வந்து ஜாதகம் வைக்கிறது எந்த டயத்தில் அவங்க ராசிப்படியும் அவங்களோட உயிரோட்டம் இருக்குது. ஒரு நட்சத்திரத்துக்குன்னு உயிரோட்டம் இருக்குது. கல்யாணம் காட்சி கூட மூர்த்த நாள் பத்தாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ காலம் தலையில மாறிடுச்சு. கல்யாண மண்டபத்துக்காக மூர்த்தம் வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது மாதிரி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து சாதக ரீதியான கேள்வி பதிலாம் நிறைய கேட்டோம். ஆயில நட்சத்திரம் ஆகாது, மூல நட்சத்திரம் ஆகாதுன்னு ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆயில நட்சத்திர சந்திரனுடைய வீடு. அந்த ஆயில நட்சத்திர சந்திரனுடைய வீட்டில் சந்திர திசை வந்தால் பாதிப்பு இருக்கும். சந்திர திசை வந்துட்டு போனதுக்கு பிறகு இருபத்தஞ்சு வயசுல வந்துருச்சு, அதுக்கு பிறகு பையனுக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுனா நல்லா தாராளமாக திருமணம் பண்ணலாங்கிறது அந்த சந்தேகங்களை தான் இப்போ நம்ம கேட்டோம். சோதர ரீதியாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நாங்கள் கேள்விப்பட்ட விஷயங்களை நம்ம கோயிலுக்கு வர்றப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதெல்லாம் மீறி நம்ம அம்பாள்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் சாதகம் வச்சு நடந்திருக்கு. அதனால வந்து மக்கள் வந்து எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் மூலியமாக தொடர்பு கொண்டுக்குங்க. அம்பாள் ராசராஜ இடத்துக்கு வாங்க, ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். வரக்கூடிய டயங்களை முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஏன்னா ஐயர் வெளியில் இருப்பாங்க, அதுதான் விஷயம். என் நம்பர் வந்து eight six eight double zero eight zero one three nine WhatsApp number. Phone number வந்து nine eight four two three five eight four one nine. பேர் என் பேர் வெற்றிச்செல்வன், கோயில் நிர்வாக குழு தலைவர். அவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பதிவுக்கு கேட்டதுக்கும் அதை தொடர்ந்து இங்கே உலக லெவலில் போயிருக்கு, சிங்கப்பூர் மலேசியாலாம் பேசியிருக்காங்க. எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி. அன்னை.